ரித்திக் பேப்பர் கிழிச்சிட்டான்னு சொல்லி எதுக்கு நீ இறங்கி வந்து இந்த ஆள் கூட எதுக்கு கார்ல போன? கார்ல போனியே இல்லையா? சொல்லு முனியே. மெட்ராஸ் போனீங்களா ஒரு நாலு பேரு?
ஆமா இல்லன்னா சொல்லு அப்பி.
சரி, குமார் பஸ் ஏறிட்ட, குமாரமங்கலத்து இறங்குன. இறங்கி எதுக்கு இந்த ஆள் கூட கார்ல வந்த?
கார்ல வரல.
ஆ, பிளைட்லயா?
பஸ்ல தான் போனேன்.
ஏ, இந்த ஆள் வந்தான், வந்து கூட்டிட்டு எங்க இறக்கி விட்டான், என்ன பண்ணா எல்லாமே எனக்கு தெரியும். உண்மையை சொல்லு. இப்ப மாட்டி மாட்டி என்னை மறைக்க வைக்காத.
பஸ்ல தான்டா போனேன்.
பஸ்ல தான் போனேன். இந்த ஆள் வரவே இல்லை.
வரல.
குமாரமங்கலத்துல நடந்து வந்துட்டேன்.
திருச்செங்கோடு வந்துட்டு பேப்பர் வாங்கிட்டு தான்
திருச்செங்கோடு வந்து இந்த ஆள் வெயிட் பண்ணிட்டு கூட்டு போயிட்டேன். மாட்டி மாட்டி இவ போய் சொல்றாடா, எனக்கு குறுப்பே இருக்குதுடா. இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் போற அன்னைக்கு இவ பஸ் விட்டு இறங்க சொல்லி நீ வந்து கூட்டு போன. எப்ப அந்த பழைய கார் வச்சிருந்தில்ல, அந்த கார்ல கூட்டு போன.
ஒண்ணும் இல்ல, இருங்க. பாய் பாய்.
ஏன் கண்டதையும் பேசி டென்ஷன் ஆக்காதீங்க.
இல்லைங்க. நான் எதுவும் பேசல.
நான் ஒண்ணு சொல்லவா? உட்கார்ந்து உட்கார்ந்து இங்கிட்டு வா. அக்கா நீங்க வந்து உட்காருங்க. உங்க வீட்டுக்காரர் அவ்வளவுதான்.
ரெண்டு பேர்த்தையும் உட்கார வைங்க. இவங்க ரெண்டு பேரும் தானே உட்கார்ந்தாங்க. உட்காருங்க.
உட்காந்துக்கோ. நீங்க இங்கிட்டு வாங்க.
நாங்களாம் வெளியே போயிட்டுமா?
சொன்னா கேளுங்க.
மாப்பிள்ளை, வா, வெளியே போயிடலாம்.
அக்கா முன்னிக்கா மாமாட்ட இது சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
நீ பேசிட்டு முடிய விடுங்க.
நீங்க சொல்லு.
அப்படி உண்மையா சொல்லு, யாரு கூப்பிட்டா? நீ கூப்பிட்டா?
ஏய், என்ன யாரும்
டேய்,
இல்ல இல்ல ஒரு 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 நிமிஷம் இருங்க. அந்த ஒரு பதில் மட்டும் சொல்லுங்க. அப்படி நீங்க
நீங்க சொல்ற பதில் உண்மையா இருக்கணும்.
சொல்லுங்க. நீங்க கூப்பிட்டீங்களா?
அதாங்க ஐயா சொன்னேன். பிரச்சனை
நீங்க கூப்பிட்டீங்களா? இல்ல, நீங்க கூப்பிடல. அவர் கம்பேர் பண்ணி அவர் வந்திருக்காரு.
எத்தனை நாள் நடக்குது?
இந்த வேலை வேலையை ப- பண்ணிருக்க கூடாது. நீங்க உங்க வயசுக்கு உங்களுடைய தகுதிக்கு உங்களுடைய இதுக்கு வந்து நீங்க போஸ்டிங்க்கு நீங்க அந்த வேலையை பண்ணிருக்க கூடாது.
வாழ்க்கை நீ காப்பாத்திக்க. ஒரு வார்த்தை அவரு தான் என்னை கப்பல்.
அப்ப நீங்க தான் கூப்பிட்டீங்க.
ஸ்டேஷன்ல உட்கார வச்சிடலாம்.
அப்ப நீங்க தான் கூப்பிட்டீங்க. அப்ப நீங்க தான் வந்தீங்க.
இல்லைங்க, பிரச்சனை தான் ஐயா சொல்லுவாங்க.
ஆ, பிரச்சனையா?
நீங்க தான் வந்தீங்களா? நீ
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை தெரியும். உங்க மேல எவ்வளவு மரியாதை தெரியும்.
போறேன்னு பாக்கலாம்.
போலீஸ் சொல்லுங்க, நீ அங்க வந்து உட்காருங்க. ரவ வெளியில விட மாட்டேன். நான் வெளியே விட மாட்டேன். நான் வெளியே விட மாட்டேன்.
கையெல்லாம் வைக்காதீங்க.
வெளியே விட மாட்டேன்.
பாபா குமார் இந்த இது கைசா கல்ல கட்டிட்டு அவரை ஏன் அடிக்கிற? இவள இவள போட இவ்வளவு அடி. இவன்ட்ட பேசு.
ஏய், தாய்
நின்னுட்டு இருக்கா பாரு, எப்படி நின்னுட்டு இருக்கா பாரு.
எதுக்கு முத வந்தா வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள எதுக்கு வந்தான்னு சொல்லு.
ஆம்பளை கூப்பிடு வந்தா போயிடுவானா?
என்ன பண்ணிடுவியா?
எதுக்கு வீட்டுக்குள்ள வந்த?
வந்தீங்க?
இல்லைங்க, பிரச்சனை தான் ஐயா சொல்லுவாங்க.
ஆ, பிரச்சனையா?
நீங்க தான் வந்தீங்களா? நீ
அப்ப நான் வரவே இல்லை.
நீ வந்து எவ்வளவு நேரம் ஆகுது நான் சொல்லட்டுமா?
நான் உண்மையில வரவே இல்லை. நான் அப்ப நான் வரவே இல்லை.
நீ எவ்வளவு- ஐயோ, உன் வண்டி வந்தது யார்?
உண்மையிலுமே. ஆனா, ரைட்டு தான்.
வண்டி டிரைவர் வந்தாரா?
இல்லண்ணா.
ஆ. வண்டி தானா வந்துருச்சா? எப்ப வந்து என்ன பண்ணேன்னு நான் சொல்றேன். நேரா வரீங்க, பெங்களூர் பேக்கரி நிக்கிறீங்க, என்ன பாத்தீங்க.
நான் சத்தியமா
நீ பாக்கலன்னு எனக்கு தெரியும். என்ன பாய், அங்கிருந்து வந்தாரு. நான் அப்ப தம்பியை கூட்டி எதிர்ச்சியா வந்தேன். என்ன அண்ணன் வந்ததெல்லாம் எனக்கு தெரியும். அங்கிருந்து வந்தாரு, பேக்கரி பெங்களூர் பேக்கரி நின்னாரு. வண்டி இப்படி இங்க வந்து இங்க கறி கடை நின்னா அப்படி நேரா போய் அப்படி வந்து உள்ள வந்துட்டாரு. சரிங்களா? நான் வந்து அம்மாவை எழுப்புறேன். அம்மா காய்ச்சல், கம்பவுண்டு கூப்பிட்டாரு, ஊசி போட வந்தேன். வந்துட்டு பார்த்தா இவர் வண்டி நின்னுது. எதுக்கு ஒரு நேரத்துல வண்டி நிக்குது அம்மா?
சோடு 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 சோடு.
சொல்ல வரணும். அப்ப நான் வரவே இல்லை.
நீ வந்து எவ்வளவு நேரம் ஆகுது நான் சொல்லட்டுமா?
நான் உண்மையில வரவே இல்லை. நான் அப்ப நான் வரவே இல்லை.
நீ எவ்வளவு- ஐயோ, உன் வண்டி வந்தது யார்?
உண்மையிலுமே. ஆனா, ரைட்டு தான்.
வண்டி டிரைவர் வந்தாரா?
இல்லண்ணா.
ஆ. வண்டி தானா வந்துருச்சா? எப்ப வந்து என்ன பண்ணேன்னு நான் சொல்றேன். நேரா வரீங்க, பெங்களூர் பேக்கரி நிக்கிறீங்க, என்ன பாத்தீங்க.
நான் சத்தியமா
நீ பாக்கலன்னு எனக்கு தெரியும். என்ன பாய், அங்கிருந்து வந்தாரு. நான் அப்ப தம்பியை கூட்டி எதிர்ச்சியா வந்தேன். என்ன அண்ணன் வந்ததெல்லாம் எனக்கு தெரியும். அங்கிருந்து வந்தாரு, பேக்கரி பெங்களூர் பேக்கரி நின்னாரு. வண்டி இப்படி இங்க வந்து இங்க கறி கடை நின்னா அப்படி நேரா போய் அப்படி வந்து உள்ள வந்துட்டாரு. சரிங்களா? நான் வந்து அம்மாவை எழுப்புறேன். அம்மா காய்ச்சல், கம்பவுண்டு கூப்பிட்டாரு, ஊசி போட வந்தேன். வந்துட்டு பார்த்தா இவர் வண்டி நின்னுது. எதுக்கு ஒரு நேரத்துல வண்டி நிக்குது அம்மா?
வந்தீங்க?
இல்லைங்க, பிரச்சனை தான் ஐயா சொல்லுவாங்க.
ஆ, பிரச்சனையா?
நீங்க தான் வந்தீங்களா? நீ